ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli புதிய பேருந்து நிலையத்தினுடைய நேர் எதிர, புதிய பேருந்து நிலையத்துக்கு நேரே எதிரே இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இடம். ஒரு ஏக்கர் பதினோரு சென்ட், மொத்தம் நூற்றி பதினோரு சென்ட் இந்த இடத்துல இருக்குதுங்க. ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பஸ் ஸ்டாண்டில் இருந்து மிக அருகில் தான் இருக்குது. இந்த ஸ்மார்ட் பஜார் பார்த்தீங்க, ஸ்மார்ட் பஜாருக்கு அடுத்த டேர்னிங்கில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் தான் உள்ளே இருக்குது. ஒரு பழைய ஒரு கட்டிடம் இருக்குது. இதில் கொஞ்சம் பழமையானது தான், ஆனால் மிகப்பெரிய கட்டிடம். நான்கு பக்கங்களும் வீடுகள் அமைந்து இருக்கிறதுனால பிளாட்டு வீட்டு மனையாக இதை வந்து கொடுக்கலாம். வணிக ரீதியாக நீங்கள் பயன்படுத்த நினைச்சாலும் அதுக்கும் ஏற்ற இடம்தான் இது. இந்த செடிகள் வேஸ்டெல்லாம் வந்து வெட்டி மாற்றும்போது இந்த இடத்தோட ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு கிளியராக இருக்கும். ரெண்டு பாதைகள் வந்து இருக்குது. ஒன்று ஃப்ரண்டேஜ், நீங்கள் ஃபஸ்ட்டில் பார்த்த இடம். இன்னொன்று நாங்கள் இங்கே நிற்கிற இடம். இந்த தெருவும் அதுதான் போய் ஜாயிண்ட் ஆகுது. நான்கு பக்கங்களிலும் காம்பவுண்டு சுவர் வந்து எழுப்பப்பட்டுள்ளது. காம்பவுண்ட்னா உங்களுக்கு வந்து ஹைட்டு குறைவான நார்மலான காம்பவுண்ட் இல்லை, மிக உயரமாக கருங்கற்களால் கட்டப்பட்ட காம்பவுண்ட் சுவர் நல்ல பாதுகாப்பாக அமைச்சிருக்காங்க. பிளாட்டு போடப்பட்டால் உங்களுக்கு வந்து உடனே இது சேல்ஸ் ஆகும். காரணம் என்னென்னா இது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால. பஸ் ஸ்டாண்டில் நேர் ஆப்போசிட் இல்லை, ஆப்போசிட்டில் கொஞ்சம் பேக் சைடு அந்த ஸ்டேஷனுக்கு சைடில் வரும். ஸோ வீட்டு மனைக்கு ஏற்றது. வணிக ரீதியாகவும் பயன்படுத்துகிறவங்களுக்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா பக்கங்கள்லேயே பல ஆஃபீஸ்கள் இருக்குது. ஒரு சைடு பார்த்திங்கன்னா அந்த ராக்கு ஹாஸ்பிட்டல், இப்படி பல காரியங்களுக்காகவும் இதை பயன்படுத்தலாம். ஆனால் சுற்றியில் வந்து அப்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் வந்து வீடுகள் நிறைய இருக்குது, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட். இதில் இந்த ஒரு இடமும் நமக்கு வந்து இருக்குது. மொத்தம் நூற்றி பதினோரு சென்ட்.
இந்த இடங்களில் நாளுக்கு நாள் வந்து உங்களுக்கு விலைகள் வந்து அதிகமாக ஏறி போகக்கூடிய இடம். இப்போ பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லாம் உங்களுக்கு ரைட் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துலையும் இந்த இடத்த வந்து வீட்டு மனையாக பிரித்து கொடுக்கும்போது இது எந்த ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். நீங்கள் விசாரித்தாலே இந்த இடங்களில் வந்து என்ன ரேட்டு போயிட்டுருக்கு சென்றுள்ள தெரியும். அதனால் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கி கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் லாபம் அடையலாம். அந்த கட்டிடம் வந்து உங்களுக்கு நீங்கள் எடுத்து மாற்ற வேண்டியதுதான். கட்டிடம் கொஞ்சம் பழமையானது தான், இருந்தாலும் பிளாட்டு போட்ட பிறகு அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கட்டிடம் பெரிய கட்டிடம், பழைய கம்பெனி இருந்ததாகும். அதனால் உங்களுக்கு இது நல்ல ஒரு யூஸாக இருக்கும், நல்ல லாபகரமான ஒரு இடம்தான். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இங்கே அது லீகல் பார்க்கணுன்னா பார்த்துட்டு ப்ரா ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை அப்படின்னா நாம் வந்து வெளியே கூட பேச பேசிக்கலாம்.